Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது வைத்திருக்கக்கூடிய பக்தியின் உண்மையின் காரணமாக, நேர்மையின் காரணமாக, அன்பின் காரணமாக உன்னை தேடி வந்து இக்கணம் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சிலர் ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்பதற்காக எல்லா விஷயங்களில் இருக்கக்கூடிய நம்பிக்கையையும் ஒரு பொழுதும் இழக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு மாதிரியாக பார்க்கக்கூடிய மனநிலை உனக்கு இருக்க வேண்டும். சந்தோஷம் என்று வந்தால் உடனேயே மிக பெரிய அளவில் அதை கொண்டாடுவதும், துக்கம் என்று வந்தால் மிக பெரிய அளவில் சோதனைக்கு உள்ளாகுவதும் வேண்டாம். அது வேறு விஷயம், இது வேறு விஷயம் என்று விஷயங்களை பகுத்தறியக்கூடிய அளவிற்கு உன் மனமானது பக்குவத்தை பெற வேண்டும். உன்னுடைய பக்தியின் காரணமாக இன்னும் சில நிமிடங்களிலேயே உன் வாழ்விற்கான மிகப்பெரிய நன்மை உன்னை தேடி வந்து மகிழ்விக்கவும் உள்ளது. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் என்னிடம் கொட்டி தீர்த்தாய். அந்த பிரச்சனைகளை எல்லாம் நான் என்னுடைய கரத்தில் தாங்கி பிடித்திருக்கின்றேன். அந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவித்து, உன் சுமைகளிலிருந்து உன்னை விடுவித்து, உன்னை ஆட்டி படைத்த விஷயங்களிலிருந்து உன்னை விடுவித்து, நீ தேடுகின்ற அந்த இன்பத்தை உனக்கு கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். உன்னால் முடியவில்லை என்று ஒரு விஷயத்திலிருந்தும் எப்பொழுதும் பின்வாங்கி செல்லாதே. அதனை சவாலாக எடுத்துக்கொண்டு முடித்து காட்டு. வலிகளுடனும் வேதனைகளுடனும் கிடைக்கக்கூடிய வெற்றிக்குத்தான் அதிக மதிப்பு இருக்கும் என்று நம்பு. என் அன்பு குழந்தையே, எத்தனை தான் நெருங்கி பழகினாலும் காயப்படுத்தி கொண்டு இருக்கும் உறவுகள் உடனிருந்தும் பயனில்லை என்று நினைத்துக்கொள். காலம் கடந்து காட்டுகின்ற அன்பானாலும் சரி, உதவியானாலும் சரி, அது எதற்காகவும் பயன்படுவதும் இல்லை. அன்பு கலந்த வார்த்தைகளை ஆறுதலாக சொன்னால் போதும், அதை கூட சிலர் செய்ய மறுக்கின்றார்கள் என்று கவலைப்படுகின்றாய். வார்த்தைகளை கூட அனாவசியமாக பேசி வலிகளை ஏற்படுத்தி விடுகின்றார்கள். வார்த்தைகள் மரணத்தை விட அதிக வலியை கொடுக்கின்றது. மரணம் கூட ஒரு நொடி வலிதான், ஆனால் இந்த வார்த்தைகள் மரணம் வரை வலியை ஏற்படுத்தி விடுகின்றது. சிலர் உன் வாழ்க்கையில் வீசி சென்ற வார்த்தைகளை நினைத்து நீ கவலைப்படுகின்றாய். வீசி சென்ற வார்த்தைகளை நீ தூக்கி வீசி எறிந்து விடு என்று சொல்கின்றேன். கவலைகளுக்கு இடம் தராமல் உன்னுடைய மனதை நீ சந்தோஷமாக வைத்துக்கொள். உன்னை யார் அதிகமாக காயப்படுத்துகின்றார்கள் என்று உனக்கு தெரிகின்றதோ அவர்கள் முன்பு நீ ஒரு பொழுதும் கலங்காமல் இருக்க வேண்டும். கலங்குவதை விட்டுவிட்டு அந்த இடத்தில் புன்னகைக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவர்களை கலங்கடிக்கக்கூடிய விஷயம். அதை ஒரு பொழுதும் மறக்காதே.
உண்மையை சொல்லி மாட்டிக்கொண்டால் கூட பரவாயில்லை, ஆனால் ஒரு பொழுதும் பொய்யை சொல்லி வாழ நினைக்கக்கூடாது என் குழந்தையே. நீ விரும்பும் நபர்களிடம் வற்புறுத்தி அன்பை பெற ஒரு பொழுதும் நினைக்காதே. அந்த அன்பின் மூலம் உனக்கு எந்த பயனும் கிடைக்கப் போவது இல்லை. விரும்பி காட்டப்படும் அன்பிற்கு தான் மதிப்பும் அதிகம், வலிமையும் அதிகம். வற்புறுத்தி வாங்கி கொள்ளக்கூடிய அன்பில் எந்த ஒரு பலனும் பயனும் எப்பொழுதும் இருக்காது. பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான்: யோசிக்காமல் செயல்படுவதும் செயல்படாமல் யோசித்து கொண்டே இருப்பதும் தான். இரண்டையும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டே இருந்ததால் தான் பிரச்சனைகளை அதிக அளவில் நீ கண்டு இருக்கின்றாய். யோசிக்காமல் செயல்படுவதை விட்டுவிடு, செயல்படாமல் யோசித்து கொண்டே இருப்பதையும் விட்டுவிடு. எப்பொழுதும் உன்னுடைய இலக்கில் நீ ஒரு தீர்மானத்தையும் ஒரு தெளிவையும் வைத்துக்கொண்டு செயலில் முனைப்பை வைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். எவ்வளவு பெரிய கவலைகளை எல்லாம் கூட சில நேரங்களில் மறந்துவிட முடிகின்றது. ஆனால் சில தந்த காயங்களை தான் மறக்க முடியவில்லை. என் அன்பு குழந்தையே, அந்த காயங்களை ஆற்றுவதற்கான மருந்தை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திடீர் நன்மை அனைத்து காயங்களுக்கும் முற்றுப்புள்ளியாக இருக்கும். நல்லதே நடக்கும்.